இப்போ சேகர் பாபுவால ஒன்று நடக்க போறதுன்னு தெரிஞ்சு போச்சு மேயருக்கு. நம்ம துணை முதலமைச்சர் பக்கத்துல போய் நின்னுக்குவோம் இப்போ அப்படின்னு சொல்லி இப்போ இந்த பக்கம் வந்துட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான், வேற என்ன பண்றது? ஏன்னா பாவம் மேயர் பிரியாவை நான் ஒன்றும் குறை சொல்ல மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அவங்க மேயர் இல்லையா?
ஏன்னா
எல்லா தெரியாத தெரியாதா உங்களுக்கு?
இல்ல மேயர் தான், பக்கத்துல ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருந்தார்ல, போடு கையெழுத்த சொல்லி இப்படி இப்படிதான் நீ பேசணும் அப்படின்னு அந்த அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது ஒரு அமைச்சர் தானே.
ம். ம்.
மேயருக்கு ஒன்றும் தெரியாது. மறுபடியும் அடுத்த ஒரு பொம்மை தான் அது.
மேயருக்கு ஒண்ணும் தெரியாதுன்னா ஆஹ் மதுரை திமுக மேயர் ஜெயராணி அவர்கள் இருநூறு கோடி அடிச்சதா?
அந்த மேயர் வேற, சென்னை மேயர் வேற.
அப்படி ஓ இந்த மேயருக்கு வந்து
இந்த சென்னை மேயருக்கு ஒன்றும் தெரியாது நான் சொல்ல வரேன்.
ஓ அவங்களும் பொம்மை தானா?
சென்னை மேயருக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அந்த கூட ஒரு அமைச்சர் இருந்தார் இல்லையா, அறநிலைத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தாரு.
சேகர் பாபு.
அவருக்கும் இந்த துறைக்கும் சம்பந்தம் இல்லாதது, மாநகராட்சிக்கும் சம்பந்தம் இல்லாத துறைகள்.
கண்டிப்பா.
அவர் அவருடைய வேலையை பார்த்திருக்கணும். ஆனா நீங்க எல்லா எல்லா நிலையிலும் பார்த்தா இவர் தான் பக்கத்துல நல்லா சொல்லி கொடுப்பார், இப்படி பேசணும், இப்படி சொல்லு, அப்படி சொல்லுன்னு. பார்த்தாங்க இந்த அம்மா, என்ன இந்த முறை உனக்கு சீட்டு கொடுக்கறதே கஷ்டம், யாருக்கு, சேகர் பாபு.
சேகர் பாபுக்கா? ம்.
அதனால இப்போ உன்னுடைய உதவியை நான் நாடினா எனக்கு ஒண்ணு இல்லாத போயிடும், அதனால துணை முதலமைச்சர் பக்கம் போறேன்ட்டு அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க.
ஆ.
இதுதான் நடக்குது. உள்கட்சி குழப்பங்கள் பல நடந்துட்டு இருக்குது. அதனால உட்கட்சியிலே நிறைய இது இருக்கு. அதனால இப்போ நிறைய பேர் திமுக இருந்து தாவேக்காக்கு தாவி கொண்டு இருக்கிறாங்க. சில காரியங்கள் நடந்துட்டு இருக்குது, அது காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது.
ம்.
அதனால பல காரியங்கள் திமுக இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.